ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலே ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். சங்கீத புஸ்தகம் நூற்றி முப்பத்தி எட்டு மூணாம் வசனம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். பாருங்க, ஒரு கர்த்தருடைய ஒரு வார்த்தை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை உயர்த்துகிறது. இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் கூப்பிட்ட நாளில எனக்கு மறு உத்தரவு அருளினீர், நான் கூப்பிட்ட நாளில எனக்கு செவி கொடுத்தீர், நான் கூப்பிட்ட நாளில எனக்கு பலன் தந்து என்னை இடைக்கட்டி என்னை தாங்கி என்னை மகிமைப்படுத்தினீர். பாருங்க, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது ஒரு வேதனை, ஒரு புலம்பல். ஐயோ, நான் ஆண்டவரிடத்துல இரவும் பகலும் கூப்பிடுகிறேனே, எனக்கு மறு உத்தரவு, எனக்கு ஆண்டவர் எனக்கு செவி சாய்க்கவில்லையே என்று சொல்லி இன்றைக்கு அநேகர் புலம்புறீங்களா? நிச்சயம் உங்களுக்கு ஒரு பலனை ஆண்டவர் தரப்போகிறார், உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். உங்களுடைய கூப்பிடுதலுக்கு பலன் நிச்சயம் இந்த நாளிலே கிடைக்க போகிறது. அவர் கைவிட மாட்டார். ஆகாரை பாருங்க, அந்த வனாந்தரத்துல கொண்டு போன அப்பமும் தண்ணீரையும் தீர்ந்து போய்விட்டது. அவள் கூப்பிடுகிறார், என் தேவனே, என் தேவனே என்று சொல்லி கூப்பிடுகிறார். இந்த பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன். தூரம் போய் உட்கார்ந்து அழுகிறார். இந்த வனாந்தரத்துல கர்த்தருடைய தூதன் அவளுடைய கண்ணீரை கண்டு அவளுடைய கூப்பிடுதலை கேட்டு உடனே இறங்கி பலன் கொடுத்தார். இந்த வனாந்தரத்திலே அவளுக்கு ஒரு நல்ல தண்ணீரை கொடுத்தார், ஒரு ஜீவ தண்ணீரை கொடுத்தார். இந்த நாளில தேவ பிள்ளைகளே, நீங்கள் கூப்பிடும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பலனை தருவார். ஒரு நதி உங்க வீட்டுல பாயும், ஒரு நன்மை உங்களுடைய வாழ்க்கையில பாயும். சில வேளையில கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில இருக்கலாம், மனிதர்களை ஒதுக்கி வைத்திருக்கலாம், எல்லாம் இழந்த நிலைமையில இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே, நீ கூப்பிடும் பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன். உன் வார்த்தைக்கு, உன் விண்ணப்பத்திற்கு, உன்னுடைய கண்ணீருக்கு, உன்னுடைய சத்தத்திற்கு நான் செவி சாய்த்து அதனுடைய பலனை நான் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால கலங்கி போவாதுங்க, நிச்சயம் உடைய கூப்பிடுதலுக்கு பலன் உண்டு. அந்த வனாந்தரத்துல எல்லாம் முடிந்து விட்டது, இனி மரணம்தான், இனி சாகிற நிலைமை என்று சொல்லுகிற அந்த வேளையில் அந்த ஆகாருக்கு ஆண்டவர் பதில் கொடுத்ததை போல அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நன்மை செய்தது போல உங்க வாழ்க்கையில செய்ய மாட்டாரா? நிச்சயம் செய்வார். அதனால கலங்கி போகவே போக வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகவே போகாது. இந்த தேவனை நோக்கி, இந்த இயேசுவை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறாங்களோ அவர்களுக்கு எல்லாருக்கும் பலன் உண்டு. பாருங்க, வேதத்துல படிக்கும் பொழுது உன் ஆகாரத்தை தண்ணீர் மேல் போடு, அநேக நாட்கள் கழிந்து அதனுடைய பலனை காண்பாய் என்று சொல்லிட்டு, நீ என்னென்ன காரியத்துக்கு எல்லாம் இயேசுவை பார்த்து நீங்க கூப்பிடுங்க கூப்பிடுறீங்களோ, என்னென்ன காரியத்துக்கு ஆண்டவரை பார்த்து முறையிடுறீங்களோ, எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். அதனுடைய பலனை நீங்க பார்ப்பீங்க. அதனால தேவ பிள்ளையை சோர்ந்து போவாதீங்க. இந்த நாளில் ஒரு முடிவுடுங்க. இந்த இயேசுவினிடத்துல அவருடைய சமூகத்துல வந்து, அப்பா நம்மை மாத்திரம் பார்த்து கூப்பிடுகிறேன் என்று சொல்லி அவரை மாத்திரம் கூப்பிடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நன்மையும் நடக்கும். வீடு கட்ட முடியவில்லையா? நிச்சயம் வீடை கட்டி தருவார். ஹல்லேலூயா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒண்ணும் நடக்கவில்லையா? நிச்சயம் திருமண வாழ்க்கைகளை நடத்தி தருவார். உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஸ்கூல் ஃபீஸு கட்ட முடியவில்லையா? அவரை கூப்பிடும்போது அதனுடைய பலன் உண்டு. கடன் பாரத்திலே தத்தளித்து கொண்டு இருக்கிறீங்களா? நிச்சயம் கர்த்தருடைய ஆவியானுடைய கூப்பிடுதலுக்கு ஆண்டவர் எல்லா சிறைப்பட்ட நிலைமைகளை மாற்றி ஒரு பெரிய அற்புதத்தை அவர் செய்ய போகிறார். இன்றைக்கே நீங்க பார்ப்பீங்க, இன்றைக்கு அதனுடைய நன்மைகளை பார்க்க போறீங்க. அதனால தான் இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். நீங்க எந்த நேரத்தில் ஆண்டவரை மாத்திரம் பார்த்து கூப்பிடுறீங்களோ நிச்சயம் மறு உத்தரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்காக நான் செபிக்கட்டுமா? கண்களை மூடுவீங்களா? நிச்சயம் ஒரு ஆசீர்வாதத்தை பெறுவீங்க. பரலோக பிதாவை உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த ஜெப விண்ணப்பத்தின்படி ஆண்டவரை மாத்திரம் பார்த்து கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நன்மைகள், ஒரு பெரிய ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும் அப்பா. நீ செய்து முடித்ததற்காக நன்றி. அவர்கள் கேட்கிற எல்லா காரியத்தையும் நிறைவேற்றி கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி. குடும்பங்களில் சிறைப்பட்ட சாப நிலைமைகள், கட்டுகள், பலவாண்டி கிரிகைகள் எல்லாவற்றையும் மாற்றி உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு நீர் பதில் கொடுத்ததற்காக நன்றி. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சாச்சு. இந்த வார்த்தையை நீங்கள் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.